காவேரியை சீண்டி பார்க்குற கங்காவுக்கு சீக்கிரமே நம்ம காவேரி தரமான பதிலடி கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சகலைங்க மூணு பேரும் சேர்ந்து பக்காவாக பிளான் பண்ணிக்கிறாங்க. எங்கள் பசுபதி கிட்ட இருந்து எப்படினாலும் பத்திரத்தை மீட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து கொடுத்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் குமரன் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காவேரியுமே வந்து விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இவ்வளோ நேரம் அவருக்கு வெளியே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய்க்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு இருந்தால் காவேரி வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கிறேன், ஃபைவ் மினிட்ஸில் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
இங்கே குமரன் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த கங்கா வந்து பயங்கர கடுப்பாகிறாங்க. கங்கா குமரனை பார்த்ததுமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு ஊர் சுற்றிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே சாரதமா மற்ற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு நான் எங்கேயும் போகல, நான் விஜய் நிவின் வந்து கொஞ்சம் வெளியே பேசிகிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, எல்லாத்தையும் காரணம் இந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இங்கே வெளியே வந்து ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. மற்றவங்களுக்கு தான் வேலை வெட்டி எதுவுமே இல்லை, உங்களுக்கு அப்படியா, சீக்கிரமே தூங்குனாதுன்னா காலையில் நீங்கள் வெள்ளனா கடையை திறக்க முடியும், மற்றவங்க சும்மா வீட்டில் இருக்கிறாங்க, அதனால் அவங்க வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் வெளியே சுற்றலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசவுமே இங்கே நம்ம காவேரி ஒரு மாதிரி கோவப்படுறாங்க. அக்கா என்ன நீ பேசுகிற, இப்போ நீ யாரை பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ விஜயை தான் சொல்கிறேன், விஜய் வீட்டில் தான் இருக்கிறாரு,
அதுக்காக நீ என்ன வேணாலும் பேசலாமா, பேசுகிறத கொஞ்சம் பார்த்து யோசித்து பேசு, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. இப்படியே விட்டால் கண்டிப்பாக அக்கா தங்கச்சிக்கு குள்ள பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து காவேரி போ, நீ தம்பியை வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படியோ சமாளித்து நம்ம காவேரியை வந்து விஜயோட அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே கங்காவை பிடிச்சி நம்ம குமரனும் திட்டுறாங்க, சாரதமாக பாட்டி எல்லாருமே வந்து திட்டுறாங்க. விஜய் முன்னாடி இப்படிலாம் நீ பேசுகிறது சரியா சொல்லு, அவர் ஃபீல் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன தப்பாக பேசிட்டேன், என்ன நான் எதுவுமே வாயவே திறக்கக்கூடாதா, எது பேசினாலும் குத்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னதான் பேசாமல் இந்த வீட்டை விட்டு நான் போனால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து எகுறாங்க.
இங்கே குமரன் இருந்துக்கிட்டு கங்காவை வந்து ரூம்க்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே வரைய அவங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம்க்கு அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே கங்கா கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா நீ வந்து காவேரிக்கு அக்கா, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற?
அக்கா அம்மா ஸ்தானம் சரியா, நீ காவேரிக்கு அம்மா மாதிரி, ஆனால் நீ எதிரி மாதிரி இப்போல்லாம் வந்து நீ நடந்துக்கிற. விஜய் காவேரி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தானே ஆசைப்பட்ட, இப்போ எதுக்காக நீ அவங்கள இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற? இப்போ விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து வானாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறாரு, அவரை நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும், ஏன் அதை புரிஞ்சு நீ நடந்துக்கிற மாட்ற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே குமரன் கிட்டமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட கங்கா வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. அப்படி என்ன நான் புரிஞ்சுக்கல, ஆ அதுக்காக அம்மா பண்ணுறதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கணுமா? அவங்க விஜய் தான் ரொம்பவே ஒசந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தலையில் தூக்கி வச்சு வந்து ஆடிட்டு இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அவரை வந்து தாங்கிட்டு இருக்கிறாரு, அவரையும் காவேரியும். அப்போது நம்மெல்லாம் என்ன ரோட்டில் உள்ளவங்களா? எல்லாத்தையும் சரிசமமாக தானே நடத்தணும். எனக்கு அவங்க பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, அவங்க பண்ணுறதை பொறுத்து தான் நான் வந்து இனிமேல் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எவ்வளவோ குமரன் வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து கங்கா கேட்குற நிலமையிலே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்கள் அக்கா பேசுனது எதையும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, அவள் அப்படி தான் எதுனாலும் பேசுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுவுமே நினச்சிக்கல காவேரி, நீ தான் வந்து கோவப்படுற, என்னை யார் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுல்ல, மேடத்துக்கு அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வந்துடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன என்ன பேசினாலும் நான் தாங்கிக்குவேன், ஆனால் என் விஜயை யாரும் வந்து எதுவும் பேசிடக்கூடாது, அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது எனக்காக நீங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்படி சகல மூணு பேரும் சேர்ந்து இவ்வளோ நேரம் என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை கேட்டதுமே இங்கே நம்ம விஜய் வந்து அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. இவகிட்ட சொன்னால் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தடுத்துருவா, அதனால் இவகிட்ட இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாரு. அப்படியே யோசிக்கிறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு என்ன யோசிக்கிறீங்க, அப்படி என்ன பேசுனீங்க, ஆ ஏதாச்சும் ரகசியமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை காவேரி, வீட்டில் எங்கே ஃப்ரீயாக பேச முடியலை, நீங்கள் எல்லா பேரும் வந்து இருக்கிறீங்க, அதனால தான் நான் நாங்கள் சும்மா வெளியே மீட்டிங் மாதிரி போட்டோம், கொஞ்சம் நேரம் நல்லா மனசு விட்டு பேசிக்கிட்டோம். என்ன பசங்களுக்குள்ளே பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாதா? அப்படிலாம் இல்லை இல்லை, எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து அப்படியே சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ என்ன பேசுனீங்கன்னு சொல்ல மாட்டேங்க, அதெல்லாம் சீக்ரெட் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி கடுப்பாகி, அப்பா சாமி நான் உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன், அந்த விஷயத்த நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களாச்சு உங்கள் அண்ணன் தம்பிங்களாச்சு அப்படின்னு வந்து இது பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் நம்ம சாரதாம்மா விஜயை பார்க்குறதுக்காக வந்து வராங்க, விஜய் சாப்பிட்றதுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக. அப்போது வந்து கங்கா பேசுனதெல்லாம் நினச்சிட்டு நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம விஜய்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவள் அப்படி தான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா தம்பி, நீங்கள் எதையுமே மனசில் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவும் கவலைப்படாதீங்க, நான்லாம் பெருசாகவே எடுத்துக்கல. அப்புறம் நம்ம காவேரி விஜயும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எல்லாருமே ஒன்றா வந்து நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா மட்டும் உருன்னு பார்த்திங்கன்னா அமைதியாகவே இருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே நம்ம குமரன், விஜய், காவேரி வந்து பால்கனியில் வந்து போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசுகிறாங்க. அந்த டைமில் கங்கா இருந்துக்கிட்டு குமரனை பிடிச்சி திட்டுறாங்க. டைம் என்னாச்சு, இன்னும் நீங்கள் தூங்க வராமல் வெட்டி பேச்சு உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தவுமே இங்கே சரி குமரன் இருந்துக்கிட்டு கங்கா கொஞ்சம் என் மேலே கோவமாக இருக்கிறா, அதனால தான் அப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறா, சரி நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கை காமிச்சிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாரு. அதாவது நாளைக்கு பிளான் பண்ணது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பசுபதியோட பையனை தான் கடத்துறதா பிளானு. அவர் வந்து ஃபாரின்லேருந்து வரதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிவினுக்கு வந்து தகவல் வந்திருக்குது. எப்படினாலும் அந்த டைமில் வந்து நம்ம அந்த ராகவ் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து பிளான் பண்ணுறாரு. அதனால் நிவின் அவங்க அம்மா கிட்ட அப்படியே விசாரிக்கிறாங்க, ராகவ் எத்தனை மணிக்கு வருவார் ஏர்போர்ட்டுக்கு, யார் பிக்கப் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கேட்குறாரு. நிவினோட அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னப்பா நிவின் இப்படிலாம் நீ விசாரிக்கவே மாட்டேயே, உன் மாமா குடும்பத்தை பார்த்தாலே உனக்கு பிடிக்கவே பிடிக்காது, என்னப்பா இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எத்தனை நாளைக்குமா உங்க மேலே நான் கோவமாக இருந்து என்ன பண்ண போகிறேன், அவர் எனக்கு இப்போ வரைக்குமே பிடிக்காது தான், அதுக்காக வந்து அவர் உனக்கு அண்ணன் இல்லாமல் ஆயிரா ஆகாதுல்ல, எனக்கு மாமா தானே அவர், என்ன தான் பண்ணாலும். நீ மாமா கிட்ட வந்து கால் பண்ணி கேளு, நாளைக்கு ராகவை வந்து யார் பிக்கப் பண்ண போகிறா ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு இதனால வேலை இருந்துச்சா அதை கூட பார்க்க சொல்லு, நம்ம வேணால் போயிட்டு அவனை ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம நிவினோட மாற்றத்தை பார்த்து நம்ம நிவினோட அம்மா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆ சரிப்பா சரிப்பா, நான் இப்போவே மாமா கிட்ட வந்து ஃபோன் போட்டு பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிக்குமே வந்து கால் பண்ணி, என்னண்ணே நாளைக்கு ராகவ் வேற வரான், என்ன நாளைக்கு ஏதாச்சும் உனக்கு வேலை இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஜெயா, எனக்கு வேலை தான் இருக்குது, நானே வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், டிரைவரை தான் அனுப்பிச்சுடலான்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனாலும் ராகவ் நான் வரலைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கடுப்பாவான். ஆ சரி பரவாயில்ல, நீ வேலையை பாரு கவலைப்படாமல், நானும் நிவினும் போயிட்டு ராகவ் வந்து ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னம்மா நீ போகிறேன்னு சொன்னால் கூட வந்து நான் ஏற்றுக்குவேன், நிவின் வந்து வரேன் வரேன்னு சொன்னானா, என்ன என்னால் நம்பவே முடியலையே, எல்லாம் கனவு மாதிரி இருக்குதே அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. அவனே தானா அவனே தான் சொன்னான், நாங்கள் போயிட்டு வரோம் சரியா, காலையில் எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பசுபதி கிட்டே பேசினதுக்கப்புறம் நிவினோட அம்மா நிவின் கிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நிவினுக்கு அப்பா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே நம்ம நிவின் வந்து அப்போவே விஜய் கிட்ட கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. விஜயும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாமும் நம்ம பிளான் போட்ட மாதிரி வந்து நடக்கணும், எதுவுமே சொதப்பிடக்கூடாது நிவின் அப்படின்னு வந்து இங்கே விஜய் கூட சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சொதப்புறதுக்கெலாம் எதுவுமே கிடையாது, எல்லாம் பக்காவாக நடக்கும். நான் ஏர்போர்ட்லேருந்து அந்த ராகவை கூப்பிட்டு வரேன், எப்படினாலும் அவனை வந்து நான் தனியாக கூப்பிட்டு வரேன், தனியாக கூப்பிட்டு நம்ம ஒரு இடத்துல வந்து அவனை வந்து அடைச்சி வச்சுக்குவோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து காலையில் சீக்கிரமாகவே எழுந்துடுறாங்க. இங்கே குமரன் வந்து கங்கா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு ஷூ ஷூட்டிங் விஷயமா வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், இன்றைக்கி என்னால் கடைக்கு போக முடியாது, நீ போகணுன்னா கடையை போயிட்டு ஓப்பன் பண்ணி வச்சிரு, இல்லைன்னா பரவாயில்ல நீ வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே அதே மாதிரி நம்ம காவேரி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவள் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமே வந்து எழுந்துட்டு இங்கே நம்ம சாரதாம்மா கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிடறாங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளான் பண்ண மாதிரியே இங்கே நிவினும் நிவினோட அம்மாவும் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ராகவை வந்து பிக்கப் பண்ணிட்டு வராங்க. இங்கே நிவினை பார்த்ததுமே ராகவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஆகாத சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. நீங்கள் நீ மட்டும் என் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருந்திருக்கும், ரொம்பவே ஜாலியாக இருந்திருக்கும். நிவின் தப்பு பண்ணிட்ட, போயும் போயும் அந்த யமுனாவை கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையவே வந்து நாசம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நிவின் வந்து எதுவுமே கோவப்படாமல், ஆமாம் தப்பு தான் பண்ணிட்டேன், சரி நடந்து நடந்து முடிஞ்ச விஷயத்த நம்ம மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்ற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராகவ், பசுபதி, ராகினி எல்லாத்தையுமே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உன் அக்காவை மட்டும் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா அவ்வளோதான், நான் எப்போவோ பரலோகத்துக்கு போயிருப்பேன், இப்போ நான் உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன், அவளாக ஒரு ஆள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காரில் வந்து எல்லாருமே சேர்ந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவை ஒரு காரில் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அம்மா நீ முன்னாடியே வீட்டுக்கு போனால் ராகவன் இந்த காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே வந்து வெளியே போயிட்டு நாங்கள் வந்துடுறோம் வீட்டுக்கு, சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை சமாளிச்சுட்டு இங்கே அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம ராகவும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவினை வந்து கண்மூடித்தனமாக நம்பிட்டு தான் போகிறாரு. அப்போது நிவின் இருந்துக்கிட்டு போக போக பார்த்தீங்கன்னா ராகவ் கிட்ட வந்து ரொம்பவே ரூடாக நடந்துக்கிறாரு. என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனத்தனமாக வந்து இருக்குதா, இவ்வளோ நாள் நம்ம மேலே கோவமாக இருந்தான், இப்போ வந்து திடீர்னு பாசமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சி சந்தோஷப்பட்டியா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ உன் அப்பனுக்கு ஆப்பு அடிக்க ஆப்பு அடிக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவுக்கு அப்படியே பயங்கர ஷாக்காக இருக்குது. சும்மா எதனாலும் உளறிட்டு இருக்காத நிவின், என்ன ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் குமரன் ரெண்டு பேருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த குமரன் எதுக்காக இங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கேட்குறான். உடனே நம்ம நிவின் இருந்துக்கிட்டா, அதான் உங்ககிட்ட சொல்லலையா, உன் அப்பனுக்கு பெரிய ஆப்பை நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வைக்க போகிறோம், அதுக்கு நீ தான் இப்போ வந்து எங்களுக்கு வந்து பகடைக்காய், உன்னை வச்சு தான் நாங்கள் எல்லாமும் நாங்கள் நினச்சதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு நிவின், நீ ரொம்பவே வந்து ஓவராக நடந்துகிட்ருக்குற, நான் கூட எங்கள் குடும்பத்து மேலே பாசம் வந்துருச்சு போல் திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ மோசக்காரனாக இருக்கிறியே அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. ஆமாம்மா, நீங்கள் உங்கள் குடும்பம் ரொம்பவே வந்து நல்லவங்க, அப்படியே உத்தமனுங்க, எவ்வளோ கேடித்தனம் பண்ணி பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம், உங்கள் வழியிலே போயிட்டு தான் உங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு இவெல்லாம் ஒரு ஆள், இவங்கிட்ட எதுக்கு நிவின் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நம்ம பசுபதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னப்பா பசுபதி எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட காலை பார்த்ததுமே பசுபதி அப்படியே அரண்டுறாரு, இவன் எதுக்கு கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, உன் பையன் இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து வரால, அவன் கண்டிப்பாக வீட்டுக்கு நீ எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் வரமாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படிலாம் நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி கேட்க, நாங்கள் கடத்திட்டோம்ல, அவன் இப்போ எங்கள் கஸ்டடியில், பேசுறியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு
பசுபதியோட பையன்கிட்ட வந்து விஜய் வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. இந்தா உன் பையன்கிட்ட நீ ஏன் பேசு அப்படின்னு சொல்லிட்டு
உடனே இங்கே பசுபதியோட பையன் வந்து, ஆமாப்பா இவங்க எல்லாரும் சேர்ந்து பக்காவாக பிளான் பண்ணி என்னை வந்து ஒரு இடத்துக்கு கடத்திட்டு வந்துட்டாங்க.
இங்கே வந்து பசுபதி கிட்ட ராகவ் பேசிகிட்டு இருக்கும்போதே விஜயகுமரன், நிவின் எல்லாரும் சேர்ந்து ராகவ் போட்டால் வெளுத்து வாங்குறாங்க, செம்மையாக அடிக்கிறாங்க. ராகவ் வழியில் அப்படி துடிக்கிறாரு. இதை கேட்டு பசுபதியுமே பார்த்தீங்கன்னா துடிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் ஃபோனை வாங்கி, என்ன உன் பையன் கத்துற சத்தம் கேட்குதா? இது வந்து சாம்பிள் தான், நாங்கள் சொல்கிற பேச்சை மட்டும் நீ கேட்கலல உன் பையனை வந்து நீ உயிரோடையே பார்க்க முடியாது, எவ்வளோ ஆட்டம் ஆடி இருப்ப, இதுக்கப்புறம் எங்களோட ஆட்டத்தை நீ பார்க்க போகிற பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் உங்களுக்கு இப்போ என்ன வேணும், எதுக்காக என் பையனை இப்போ கடத்துனீங்க? என் பையன்தான் எனக்கு உயிர், அவன் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது, அவனுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்சனால தான் நாங்கள் வந்து பக்காவாக வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறோம். உன் பையன் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னா நாங்கள் பண்ணுற நாங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நீ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ எங்கள் அத்தையோட கொடைக்கானல் வீட்டு பத்திரத்தை நீ எடுத்துகிட்டு வா, நான் சொல்கிற இடத்துக்கு கொண்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிற, உன் பையன் வேணுமா வேணாமா? வேணான்னா விடு, இங்கேயே நாங்கள் பக்கத்தில் வந்து ஒரு ஆற்று இருக்குது, அந்த ஆற்றுல உன் பையனை வந்து கையை காலை வந்து நாங்கள் கட்டி போட்டு விட்டுட்டு வந்துடுறோம், யாருமே அங்கே வந்து காப்பாற்றவே முடியாது, அவ்வளோதான், உன் பையன் வந்து போனால் கூட உன் கையில் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு நம்ம பசுபதி வந்து இல்லை இல்லை வேணாம் வேணாம், தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாத, என் பையன் எனக்கு ரொம்ப முக்கியம், அவனுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, அவனை இதுக்கு மேலே வந்து அவன் மேலே கையை கூட வைக்காதீங்க, அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துன்னு நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லவும் பசுபதி வந்து வராரு. இங்கே நம்ம நிவின் அண்டு குமரன் கஸ்டடியில் வந்து பசுபதியோட பையனை வந்து விட்டுட்டு நம்ம விஜய் வந்து கிளம்பிடுறாரு. இங்கே பசுபதி கிட்ட வந்து பேசுகிறாரு, இங்கே பாரு இது ஒரிஜினல் பத்திரம் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பா நல்லா செக் பண்ணிக்கோப்பா, ஒரிஜினல் பத்திரம் தான், என் பையன் உயிர் விஷயத்தில் நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே ஓகே, இப்போ வந்து உன் பொண்ணையும் வந்து கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்கு அவள் எதுக்கு வரணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வர சொல்கிறியா என்ன அப்படின்னு வந்து மிரட்டவும் இங்கே பசுபதி வந்து உடனே இங்கே ராகினியை வந்து வாமா சீக்கிரம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு சாரதா கிட் சாரதா கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டு பத்திரத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே ராகினி வந்து அதெல்லாம் பண்ண முடியாது, எதுக்காகப்பா இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கே கேட்கவும் இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராகவ வந்து கடத்தி வச்சுருக்குறாங்க, கண்டிப்பாக இவன் சொல்கிற விஷயத்த நம்ம கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினிக்குமே அவங்க தம்பி மேலே ரொம்பவே பாசம்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே
விஜய் சொன்ன மாதிரியே பசுபதி ராகினி ரெண்டு பேருமே காவேரியோட வீட்டுக்கு போய் போகிறாங்க. அங்கே அவங்கள பார்த்ததுமே இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ எதுக்காக இந்த நாய்ங்க இங்கே வருதுக, இந்த கேடுகட்ட ஜென்மங்களை நம்ம இனி பார்க்கவே கூடாது அப்படின்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதமாக ஒரு பக்கம் வந்து ரொம்பவே கோவத்தோட நிற்க, இங்கே பாட்டியுமே வந்து அட படுபாவி எல்லாமும் பண்ணிட்டியே, எங்கள் வீட்டை வந்து நீ வந்து எங்ககிட்ட இருந்து பறிச்சிட்டியே, இனி இனியும் எங்களை என்னடா கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிற, எதுக்காகடா இப்போ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து மறுபேச்சு கோவமாக பேசாமல் பசுபதி ராகினியுமே ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டு இங்கே மன்னிப்பு கேட்குறாங்க. ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், இந்தாங்க உங்கள் கொடைக்கானல் வீட்டு பத்திரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா, கங்கா, காவேரி, பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. ஒன்றுமே புரியல, இது கனவா நினவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இப்போ என்ன பிளானோட வந்திருக்கிற, பத்திரத்தை கொடுக்குற அளவு நீ நல்லவன்லாம் கிடையாது, அது வீடு தேடி வந்து கொடுக்குற, இதில் என்னமோ வில்லங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே சந்தேகத்தில் இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் நம்ம விஜய் வந்து ஹீரோ போல் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அத்தை வாங்கிக்கோங்க, அதான் கொடுக்குறால பசுபதி, அப்போவே வாங்கிக்கோங்க, வேறு வழியில் அவன் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம பசுபதி காவேரி எல்லாருக்குமே தெரியுது இதுக்கு பின்னாடி விஜய் தான் இருக்கிறாரு.
எந்த அளவுக்கு சாரதமாக பசுபதியை கழுவி கழுவி ஊற்ற முடியும் அந்தளவுக்கு கழுவி கழுவி ஊற்றிடுறாங்க. அந்த வீட்டு பத்திரத்தையுமே ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. இங்கே ராகினி பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி கூட பசுபதி ராகினி முகத்தில் காரி துப்பாத குறை தான் அந்தளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ கிளம்பலாம் போங்க, இங்கே பாருங்கள் உங்கள் பையன் வந்து வீட்டுக்கு வருவான், மறுபடியும் எங்கள் குடும்பத்தை எதுனாலும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், உங்களை சும்மாவே விட மாட்டேன், இப்போது மரட்டை தான் செஞ்சுருக்குறோம், அதுக்கப்புறம் சொன்ன விஷயத்த உண்மையாகவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே பசுபதியும் ராகினியும் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோடு வந்து போகிறாங்க. இங்கே நம்ம விஜய்கிட்ட நம்ம சாரதாம்மா ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் நினச்சி கூட பார்க்கலப்பா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்ப்பா அந்த பசுபதி கிட்டலாம் நீ வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, தேவையில்லாத பிரச்சனை தானே உனக்கு, எங்களால் கஷ்டம் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை இப்போ நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க, என்கிட்ட ஃபீல் பண்ணீங்களே அந்த வீட்டு மேலே நீங்கள் எவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு பையனாக வந்து என்னோடய கடமையை செஞ்சுட்டேன். நான் மட்டும் இல்லை, இதில் வந்து நான், குமரன், நிவின் எல்லா பேருமே தான் இருக்கிறோம். உங்களை வந்து இது இனி எதுக்காகவும் வந்து நாங்கள் கஷ்டப்பட விட் விட மாட்டோம். உங்களுக்கு மூணு பையன் இருக்கிறாங்க அத்தை, நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சாரதாம்மா அப்படியே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு மட்டும் பயங்கர கடுப்பாகி தான் நிற்கிறாங்க.
இங்கே நம்ம விஜயுமே இங்கே நிவின் குமரன் கிட்ட வந்து கால் பண்ணி வந்து சொல்லிடுறாங்க, பத்திரம் கைக்கு வந்து கிடச்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்களுமே வந்து ராகவ் வந்து விட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா பாட்டி வந்து நம்ம விஜயை தான் ரொம்பவே புகழ்ந்து வந்து பேசுகிறாங்க. விஜய் வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறார் நம்ம வீட்டு மேலே. உண்மையாகவே இந்த பையனை மாதிரி ஒருத்தர் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து தான் வச்சுருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு பயங்கர ஆத்திரத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏதோ இவர் மட்டும்தான் இந்த விஷயத்தில் தலையிட்ட மாதிரியெல்லாம் ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிவின் குமரன் கூட தானே இதில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவரை மட்டும் ஒரு மாதிரி வந்து ஒசந்து மேலே உயர்த்தி வச்சு பேசுகிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாகி நிற்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜயை ஹக் பண்ணிடுறாங்க. விஜய், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எங்களை எங்கள் குடும்பத்துக்காக இவ்வளோ பண்ணுறீங்களே, அது எல்லாமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் பசுபதி கிட்டே எதுவுமே வந்து பிரச்சனை வச்சுக்கிறாதீங்க, வானா போதும் எல்லாமும். ஏன்னா ஆல்ரெடி பாட்டி இதனால தான் என் மேலே கோவமாக இருக்கிறாங்க. பசுபதினால உங்களுக்கு இதனால் பிரச்சனைனா கண்டிப்பாக வந்து ரொம்பவே கஷ்டமாயிடும், என் மேலே தான் பாட்டி வந்து கோவப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்து என் குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விற்ற விட்டுற முடியாது, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது காவேரி. என்னோடய அம்மா என்னோடய சாரதா அத்தைக்காக தான் நான் எல்லாமும் பண்ணேன். இப்போ அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க, இது போதும், அதை பார்க்குறதுக்கு எனக்குமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து இன்னுமே பயங்கரமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கங்காவை யாரை அடியோட வெறுக்கிறீங்க இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.